இங்கிலாந்தை ஊதி தள்ளிய ஆஸ்திரேலியா. சாம்பியன் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தைந்து பாகிஸ்தானில் நடைபெறுகிறது. பரம எதிரிகளான ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணி மோதினர். டாஸ் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலியா அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. விக்கெட்டுகள் விழுந்து கொண்டிருந்தாலும் பென் டக்கெட் ஒருபுறம் ஆஸ்திரேலியா பந்துவீச்சாளர்களை வெளுத்துக் கொண்டிருந்தார். ஜோ ரூட் அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பென் டக்கெட் மட்டும் நூற்று நாற்பத்து மூன்று பந்துகளில் நூற்று அறுபத்தைந்து அடித்து ஆட்டம் இழந்தார். பதினேழு பவுண்டரிகள் மூன்று சிக்சர் அடக்கும். சாம்பியன் கோப்பை வரலாற்றில் முதல் முறையாக முன்னூற்று ஐம்பத்தொன்று ரன்கள் எடுத்தனர் இங்கிலாந்து அணி. இந்த ரன்னை அடித்து வெற்றி பெற்றால் அது சாதனை வெற்றியாக பார்க்கப்படும் என்ற சூழ்நிலையில் முன்னூற்று ஐம்பத்திரண்டு இலக்கை நோக்கி ஆஸ்திரேலியா அணி இறங்கியது. ஆஷிக்கு முக்கிய பந்து வீச்சாளர்கள் இல்லாமல் இருந்தது தான் இவ்வளவு பெரிய இலக்கு. ஆஸ்திரேலியா அணி பந்து வீச்சு சற்று சறுக்கல் தான். ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் இங்கிலாந்து பந்துவீச்சாளர்களை அடித்து துவம்சம் செய்தனர். மேட் ஷாட் அறுபத்து மூன்று ரன்கள், மானஸ் லாபஷேன் நாற்பத்தேழு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தனர். ஐந்து விக்கெட் இழந்து ஆஸ்திரேலியா தோல்வியை தழுவும் என்று எதிர்பார்த்த நிலையில் Josh Inglis, Alex Carey partnership அமைத்து இங்கிலாந்து பவுலர்களை அடிக்க ஆரம்பித்தனர். அலெக்ஸ் கேரி அறுபத்தொன்பது ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். ஜோஷ் இங்லிஸ், கிளென் மேக்ஸ்வெல் உடன் சேர்ந்து ஆஸ்திரேலியா அணியை வெற்றிக்கு அழைத்துச் சென்றனர். ஜோஷ் இங்லிஸ் எண்பத்தாறு பந்துகளில் நூற்று இருபது ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார். இவர் எழுபத்தேழு பந்துகளில் நூறு ரன் எடுத்து சாதனை படைத்தார். கிளென் மேக்ஸ்வெல் பதினைந்து பந்துகளில் முப்பத்திரண்டு ரன்கள் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். இங்கிலாந்து பந்துவீச்சாளர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. நாற்பத்தேழு புள்ளி மூன்று ஓவர்களில் முன்னூற்று ஐம்பத்திரண்டு ரன்கள் அடித்து சாதனை வெற்றி பெற்றனர்.